ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உரியது. சுவாமிக்கு வீட்டில் வந்து எனக்கு புஷ்பங்கள்லாம் இருக்குது, அரளிப்பூ இருக்குது, செம்பருத்தி இருக்குது, மல்லி புஷ்பம், முல்லை புஷ்பம் எல்லாம் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவ அழகாக எடுத்து கோர்த்து முருகா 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 முருகான்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டி வணங்கி ரொம்ப அழகாக பிரார்த்தனை பண்ணி சாமிக்கு மாலையாக போடணும். அப்படி இல்லைன்னா கடையில் மாலை வாங்கி சாமிக்கு சாத்தலாம். சுவாமிக்கு பச்சை வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், வெள்ளை வஸ்திரம் பட்டோட உடுத்தி சாத்துறது ரொம்ப விசேஷம். பிரசித்தி பெற்ற முருகாலயங்களுக்கு போயிட்டு முருகனை வேண்டிக் கொள்வது, ஒரு குடம் பாலபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆறு வெத்தலை பாக்கு ரெண்டு பழம், ஆறு வெத்தலை பாக்கு ரெண்டு பழம், இப்படி வெத்தலை பாக்கை வச்சுட்டு ஆறாக பிரித்து வைத்து ஆறு முகத்துக்கு நைவேத்தியம் பண்ணுறது இன்றைக்கி ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முருகப்பெருமானுடைய ஸ்கந்தாய நமஹ, குஹாய நமஹ, சண்முகாய நமஹ, பாலநேத்திரசுதாய நமஹ, பிரபவே நமஹ, பிங்களாய நமஹ, கிருத்திகாசுரவே நம, சிக்கி வாகனாய நம, திவிஷட் பூஜாய நம, திரிவிஷன்னேத்ராய நம, சக்திதராய நம, குமாராய நம, குரோஞ்சதாராய நமன்னு சொல்லி சுவாமியினுடைய நூற்றி எட்டு நமக நூற்றி எட்டு போற்றுகளை கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது, அரளி புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுறது நமக்கு கெட்டது போய் நல்லது வரும். முருகன் பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகம் வரும். நம் வேலையை அவர் வேலையாக வேலவன் நின்று காப்பார். அதுதான் உண்மை. ஆக இன்றைய தினத்தில் பரணி கிருத்திகை ரொம்ப விசேஷம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறது செல்வ செழிப்பையும் பதவி உயர்வையும் நல்ல முன்னேற்றம், கல்யாண விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். நம்ம கிருத்திகை நட்சத்திரம் பரணி கிருத்திகையுடைய சிறப்புகளை பற்றி இன்றைய தினத்தில் பார்த்தோம் இல்லையா? ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துருக்கும். மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.